என்னப்பா சொல்றீங்க? Bumrah இருந்தா நம்ம இந்தியா டெஸ்ட் மேட்ச்ல தோத்துருவாங்களா? ஆமாங்க, இப்படிதாங்க ஒரு சில பேர் வந்து கிளப்பி விட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா இங்கிலாந்து கிட்ட வந்து போராடி தோல்வி அடைஞ்சிட்டோம். அடுத்து நாலாவது டெஸ்ட் மேட்ச்லயா நம்ம இந்தியா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுக்கணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்படி இருக்கும்போது நாலாவது டெஸ்ட் மேட்ச்ல Bumrah விளையாடுவாரு அப்படின்ற தகவல் வந்துட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு தான் ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஐயோ Bumrah விளையாண்டா இந்தியா வந்து தோத்துருமே, Bumrah விளையாண்டா Bumrah நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுப்பாரு, ஆனா இந்தியா எல்லா மேட்சும் தோத்துருமேப்பா, ஏன்னா Bumrah வந்து ஒரு அன்லக்கி பர்சனா வந்து இருந்திருக்காரு. இப்பயே பாருங்க, மூணு டெஸ்ட் மேட்ச் வந்து நடந்திருக்கு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல Bumrah இருந்தாரு, அந்த டெஸ்ட் மேட்ச்ல நம்ம இந்தியா தோத்துட்டோம். இதே ரெண்டாவது டெஸ்ட் மேட்ச்ல Bumrah இல்ல, Bumrah இல்லாம மொத்த பவுலர்ஸ் நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து ஈஸியா நம்ம இங்கிலாந்தை முன்னூத்தி முப்பத்தாறு ரன் வித்தியாசத்துல வந்து வின் பண்ணோம். இதே மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல திரும்ப Bumrah வந்தாரு. அவர் வந்ததுக்கு அப்புறம் இந்தியா மேட்சை வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா மூணாவது மேட்ச்ல நம்ம இந்தியா வந்து தோத்துட்டோம். இதுல இருந்து என்ன தெரியுது? Bumrah இருக்கிற மேட்ச் எல்லாத்துலயுமே நம்ம வந்து தோத்து போயிடுறோம். இப்ப மட்டும் இல்ல, Bumrah வந்து பத்து டெஸ்ட் மேட்ச் விளையாண்டுருக்காரு அப்படின்னா இதுல வந்து நம்ம ரெண்டே மேட்ச் தான் வந்து வின் பண்ணிருக்கோம், மொத்த எல்லா மேட்சுமே வந்து தோத்து போயிருக்கோம். அதனால நம்ம இந்தியா ஜெயிக்கணும் அப்படின்னா Bumrah நாலாவது டெஸ்ட் மேட்ச் விளையாடக்கூடாது. அப்படி இருந்தா மட்டும்தான் நம்மளால வந்து ஜெயிக்க முடியும், இல்லைன்னா தோத்து போயிடுவோம். ஏன்னா Bumrah வந்து அன்லக்கி பர்சன் சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சில பேர் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே Bumrah பாவங்க, நம்ம இந்தியாவுக்காண்டி எவ்வளோ நல்ல பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்து எத்தனை விக்கெட் எடுத்திருக்காரு. அவரை போய் அன்லக்கி பர்சன் சொல்றாங்க பாத்தீங்களா? இதை தாங்க நம்மளால ஏத்துக்கவே முடியல. அவர் என்னங்க தப்பு பண்ணாரு? இது வரைக்கும் இங்கிலாந்துக்கு எதிராக இப்ப இந்த சீரீஸ்ல ரெண்டு டெஸ்ட் மேட்ச் வந்து விளையாண்டாரு. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்லயும் நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அடுத்தடுத்து விக்கெட் எடுத்தாரு. மூணாவது டெஸ்ட் மேட்ச்லயும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல அஞ்சு விக்கெட்டு, செகண்ட் இன்னிங்ஸ்ல ரெண்டு விக்கெட்டுன்னு சொல்லிட்டு மொத்தம் ஏழு விக்கெட் எடுத்து அசத்துனாரு. அவர் எப்பயும் போல வழக்கமா நல்ல ஒரு பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு தானே வந்திருக்காரு. அப்படி இருக்கும்போது அவர்னால எப்படி நம்ம மேட்ச் தோத்தோம்னு சொல்ல முடியும்? இப்ப ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்சை எதனால நம்ம வந்து தோத்தோம்? லோவர் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் யாருமே ஒரு உருப்படியான பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்ஸ் மட்டும்தான் நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்தாங்க. அதனாலதான் நம்ம ஃபர்ஸ்ட் டெஸ்ட் மேட்ச்ல தோக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிப்போச்சு. மூணாவது டெஸ்ட் மேட்ச்ல எதனால வந்து தோத்தோம்? நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இங்கிலாந்தை விட கொஞ்சமாவது லீட் எடுத்திருக்கணும். ஆனா நம்ம ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல லீட் எடுக்காம விட்டுட்டோம். இதனாலதான் மூணாவது டெஸ்ட் மேட்ச் வந்து தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. இப்ப ரெண்டு டெஸ்ட் மேட்ச்லயுமே நம்ம தோத்தோம் அப்படின்னா இதுக்கு காரணம் என்ன? பேட்டிங்ல தான் ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து நடந்திருக்கு. எல்லா பிளேயர்ஸுமே நல்லா பேட்டிங்ல கான்ட்ரிபியூஷன் பண்ணாங்க அப்படின்னா ஈஸியா நம்ம மேட்சை வந்து வின் பண்ணிருக்கலாம். ஆனா பேட்டிங்ல சொதப்புனால தான் நம்ம மேட்சை தோக்குற மாதிரி வந்து ஆயிப்போச்சு. இப்படி பேட்டிங்ல பிரச்சனையை வச்சுட்டு Bumrah வந்தனாலதான் மேட்ச் தோத்தோம் அப்படின்னு சொல்றது எந்த விதத்துலங்க நியாயம்? பாவம் இல்லையா அவரு? பார்டர் கவாஸ்கர் சீரீஸ்லலாம் ஒத்தாளா நின்று போராடி எவ்வளோ தூரம் நம்ம இந்தியா வந்து போராடி கொண்டு வந்தாரு. அப்பேற்பட்ட மனுஷனை போய் இப்படிலாம் வந்து சொல்லலாமா? அதனால இப்போ ஒரு மேட்ச் வின் பண்றது ஒருத்தரை பொறுத்து மட்டும் இல்லைங்க, எல்லா பிளேயர்ஸுமே கான்ட்ரிபியூட் பண்ணி நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தா மட்டும்தான் வந்து வின் பண்ண முடியும். இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கெல்லாம் கரிய பூசுற மாதிரி என்ன ஆகணும் அப்படின்னா, நாலா டெஸ்ட் மேட்ச்ல Bumrah வந்து விளையாடணும். நம்ம இந்தியன் டீம் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து எப்படியாவது இங்கிலாந்தை வீழ்த்தணும் அப்படின்றதான் நம்மளோட ஆசையா வந்து இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.